ஒருத்தரால எவ்வளவுதான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும்? பல கோடியில சம்பாதிக்கிற பில்லியனர்ஸாலே உதவி பண்றதுக்கு மனம் வர்றதில்ல. ஆனா இவர் மட்டும் பசங்க ஸ்கூல் செலவுக்காகட்டும், இல்ல ஹாஸ்பிட்டல் செலவாகட்டும், யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் முதல்ல ஓடி போறது இவரை தான் இருக்காரு. Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். கண்டிப்பா தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. S K P Y Bala அவர்கள் பத்தி தான் பேச போறோம். KPY Bala இப்போ வந்து சமீபத்துல நிறைய உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உதவிகள் எப்படி வருதுன்னா அவருக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க, இல்ல வந்து அவர் ஒரு பினாமியா இருக்காரு, யாரோ அவர் பின்னாடி இருந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெட்டிசன்கள் வந்து தவறான சில விஷயங்களை வந்து சித்தரிக்கிறாங்க. ஆனா மனுஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு நிறைய பேருக்கு. அதை ஏன் வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்து போடுறதுனால தான் நீங்க பாக்குறீங்க. அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா புரியணும். ஏன்னா அந்த வீடியோ எடுத்து போறதுனால தான் பாலா இவ்வளவு நல்லது பண்றாரா, மக்களுக்கு இவ்வளவு நல்லது செய்யறாரா அப்படின்னு நல்லாவே தெரியுது. KPY Bala அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம கலக்கு பகுதி யாருல வந்து பார்த்திருப்போம் நம்ம விஜய் டிவில. அதுல சீசன் ஃபைவ்ல ரெண்டாயிரத்தி ஐம்பது பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க கண்டஸ்டன்ட். அதுல இவரும் பார்ட்டிசிபேட் பண்றாரு. ஆனா அதுல பெருசு லெவல்ல அவரால் ஃபேமஸ் ஆக முடியல. இருந்தாலும் அதுல தோத்துட்டாரு, அதுல ஜெயிக்க முடியல. ஆனா கேபிஒய் சிக்ஸ் சீசன்ல வந்து பாலா அவர்கள் வந்து ஆஹ் போய் வின் பண்றாரு, டைட்டில் வின் பண்றாரு. அதுவும் அதுல ரெண்டாயிரத்தி எழுநூறு கண்டஸ்டன்ட் இருந்தாங்க. ஆனா பாலா அதுல வின் பண்றாரு. பாலாக்கு எப்பவுமே ஒரு கைடாவும் சப்போர்ட்டாவும் இருக்கிறது அமுதவாணன் தான். நம்ம காரைக்கால்ல இருந்த பாலா சென்னைக்கு வந்து வாய்ப்பு தேட சொல்ல வந்து அமுதவாணன் ரொம்ப ஒரு தம்பி மாதிரி, ஒரு அவரோட குழந்தை மாதிரி ரொம்ப பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த நிலையில வந்து அமுதவாணன் நல்லா ஃபேமஸா இருக்காரு. ஏன்னா கலக்கு பகுதியார்ல நல்லா டைட்டில் அடிச்சு நல்லா வந்து கலக்கு பகுதியார்ல கலக்கிட்டு இருக்காரு. நிறைய மக்களுக்கும் அவர் நல்லா பிரபலமா தெரியும், நிறைய படங்களும் பண்ணியிருக்காரு. ஆனா இவர் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருந்திருக்கு பாலா மேல, என் தம்பிடா அப்படின்ற மாதிரி நிறைய உதவிகள் நம்ம அமுதவாணன் வந்து பாலாக்கு பண்ணியிருக்காரு. அந்த உதவி மாறாத பாலா வந்து அவரும் வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங், ஸ்பெஷல் பாண்டிங்ல இன்னும் வந்து பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. கேபிஒய் சிக்ஸ்ல டைட்டில் அடிக்கிறாரு பாலா. வெட்டுக்கிளி பாலா அப்படின்னு வந்து எல்லாருமே அவரை கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த சீசன்ல வந்து நல்ல ஒரு காமெடியா அந்த தொடையை தட்டிக்கிட்டு ரொம்ப சுறுசுறுப்பா ஒல்லியா ஒரு பையன் வந்து சூப்பரா காமெடி பண்ணிருக்கான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ கலக்கு போதியார்ல இவர் டைட்டில் அடிக்கிறாரு. எப்படி அடிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நகுந்து நகுந்து தான் வர்றாரு. ஆனா நடுவுல ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்து பாலா வந்து வெளியே அனுப்புறதுக்கு பிளான் வைக்கிறாங்க. பிளான் வைக்க சொல்ல விஜய் பிரியங்கா வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. இது பாருங்க, இவர் ஒரு நல்ல டேலண்டடான பர்சன், இவர் ஒரு டிசர்வ், இந்த கேபிஒய்க்கு ரொம்ப ரொம்ப டிசர்வ், நல்லா பண்ணியிருக்கான் இது வரைக்கும், அவன் சான்ஸ் கொடுத்து பாருங்க, கண்டிப்பா அவன் ஜெயிப்பான் அப்படின்னு வந்து விஜய் பிரியங்கா அவருக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்து இல்லைங்க என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பேனல்ல இருந்த விஜய் பிரியங்கா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. சப்போர்ட் பண்ண சொல்ல வந்து நம்ம KPY Bala வந்து அதுல டைட்டில் அடிச்சு ஜெயிக்கிறாரு. விஜய் பிரியங்காக்கு பாலா மேல ஒரு நல்ல ஒரு பிரதர்ஹுட் பாண்டிங், அப்பத்துல இருந்தே என் தம்பி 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 அப்படின்னு சொல்லி ரொம்ப பழகிட்டாங்க. இப்ப விஜய் பிரியங்கா ஒரு ஆங்கரா இருந்தாலும் பாலா இப்போ வந்து பெரிய ஹீரோவா ஆனாலும் அந்த விஷயத்த அவர் மறக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு விஜய் பிரியங்கா அக்கா வந்து நிறைய இடத்துல வந்து எனக்கு என் மேல ஹோப் வச்சாங்க, என்னை வந்து ஜெயிக்க வச்சாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஆனா அந்த ஹோப்பை உடைக்காம இப்போ வந்து ஒரு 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 இடத்துலயும் டெவலப் ஆகி போயிட்டே இருக்காரு.
அது மட்டும் இல்லாம விஜே மணிமேகலை, விஜே மணிமேகலைக்கும் விஜே பிரியங்காக்கும் நிறைய இன்டர்காஷன்ல ப்ராப்ளம் ஆயிருந்தாலும் ஆனா பாலான்னு ஒன்று வந்தாவே ரெண்டு பேருமே எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. விஜே மணிமேகலை குக் வித் கோமாளியில இருக்கிற டைம்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நம்ம பிரியங்கா கிட்ட வந்துச்சு. பிரச்சனை வந்து வெளியே வந்துட்டாங்க, விஜய் டிவி விட்டே வெளியே வந்துட்டாங்க. மணிமேகலை வந்து காந்தி கண்ணாடி அப்படின்ற ஒரு ஆடியோ லான்ச், நம்ம பாலா வந்து ஹீரோவா நடிக்கிறார் காந்தி கண்ணாடியில. இப்போ சமீபத்துல அந்த ஆடியோ லான்ச் முடிஞ்சிச்சு. ஸோ அதுல வந்து ஹோஸ்ட் பண்றாங்க மணிமேகலை அவர்கள். அதுல ஒரே ஒரு ரூபா கூட வாங்கலையா மணிமேகலை. எனக்கு ஒரு ரூபா கூட தேவையில்ல, இதை வந்து என் தம்பிக்காக செய்யறேன், நான் அதை வந்து என் பாலாக்காக செய்யறேன், எனக்கு அந்த காசே வேணாம், அந்த காசே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு குட்டம், அவ்வளோ ஒரு குட்டா பழகி இருக்காரு மக்கள் கிட்ட. அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிற நபர்களாகட்டும், இல்ல உங்களுக்கு யாருன்னு தெரியலன்னா கூட நல்லா பழகக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா நம்ம KPY Bala அப்படின்னு. ப்ரொடக்ஷன் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா நீங்க இந்த காசை வாங்கிக்கணும் மணிமேகலை, நீங்க இந்த காசை வாங்கி நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு. இல்லைங்க நான் வாங்க மாட்டேன், எனக்கு ஒரு ரூபா கூட வேணாம், நான் வந்து அவனுக்காக வந்து டெடிகேட்டடா ஒர்க் பண்ணி கொடுக்குறேன், என் பாலா நல்லா இருந்தா நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னு மணிமேகலை சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த உதவி எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து ஒரு பாப் கட் பண்ண ஒரு பொண்ணு வந்து இவர்கிட்ட வந்து உதவிகள் கேட்டிருக்காங்க. ஆஹ் அண்ணா எனக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுங்க, நான் படிக்கணும், நான் படிச்சு நல்ல லெவல்ல வந்தேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பினா அப்படின்னு வந்து ஒரு பாப் கட், யாரும் தெரியாத ஒரு நபர், ஸ்ட்ரேஞ்சர் தான் வந்து உதவி கேட்கறாங்க பாலா கிட்ட. பாலா கிட்ட கேட்கும்போது அவர் அப்போ சம்பளங்கள் ரொம்ப கம்மியாக தான் வாங்குறாரு. ஒரு மூணாயிரம் அஞ்சாயிரம் அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கால் ஷீட்டுக்கு மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் வாங்குறாரு. அப்போ அந்த குழந்தைய படிக்க வைக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அந்த குழந்தைய படிக்க வச்சாரு. படிக்க வச்சு அந்த குழந்தை வேலைக்கும் போயிருச்சு. அந்த வேலைக்கு போயிட்ட பிறகு அதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காம். யாரோ தெரியாத ஒரு நபருக்கு நான் உதவி பண்ணேன், எனக்கு அது மூலியமா வந்து எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு, நான் எனக்கு அமுதவாணன் அண்ணாவும் எனக்கு யாருன்னு முதல்ல தெரியாது, ஆனா அமுதவாணன் அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ணாரு இல்லையா, அந்த மாதிரி நான் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன், மக்களும் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு பாலா சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து பாப் கட் அந்த பொண்ணு முடிஞ்ச பிறகு இன்னொரு பொண்ணு வந்து கேட்டிருக்கா, அண்ணா என்னையும் நீங்க படிக்க வைங்க, நான் அந்த காசை வந்து நான் திருப்பி கொடுத்துட்றேன், ஏன்னா நான் அந்த காசை வந்து வட்டியாவும் முதலாவும் நான் திருப்பி கொடுத்துட்றேன், நான் படிச்சு முடிச்ச பிறகு நான் வேலைக்கு போயிட்ட பிறகு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாலா உடனே நான் பண்றேம்மா, நீ வந்து படி, நீ படிச்சா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய படிக்க வச்சிருக்காரு. இது மூலியமா தான் பாலா வந்து இந்த ஹெல்பிங்ன்ற ஒரு விஷயத்துல வந்து அந்த போதைக்கு ரொம்ப அடிமையா இருக்காரு. நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், நிறைய பேர் நல்லா இருந்தா நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. எல்லாரும் துள்ளுவது இளமைன்னு ஒரு படம் பார்த்திருப்போம். அதுல அபிநய்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருப்பாரு. அவரை நீங்க நெஸ்கேஃப் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்த்திருக்கலாம். நல்ல சாமா ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பாரு. அந்த பர்சன் வந்து நிறைய படங்களை நடிச்சிருந்தாலும் அவரால் பெருசா சம்பாதிக்க முடியல. அவருக்கு சில உடல்நிலை பாதிக்கப்படுது. அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் ஒரு இடத்துல வந்து தங்கிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப சொல்றாரு, நான் அம்மா உணவகத்துல சாப்பிட்றேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால முடியல, எனக்கு வயிறு ரொம்ப மோசமா இருக்கு, எனக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு வந்து ரொம்ப வருந்துறாரு. யாராவது நடிகர்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு வந்து அவரு கேட்காம கேட்கிறாரு. கேட்கும்போது நிறைய சோசியல் மீடியா ஆகட்டும், நிறைய யூடியூப் சேனல் ஆகட்டும் அவர் மேல திரும்புது. அவர் அவரை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே எந்த நடிகரும் முன் வந்து அவர் வந்து பார்க்கலங்க. ஆனா ஒரே ஒரு நபர் முதல்ல போய் நின்னாரு, அது KPY Balaவா தான் இருப்பாரு. ஸோ அண்ணா நீங்க வந்து கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்க கூட, நீங்க படங்கள் உங்களுக்கு பெருசா வரலன்னா கூட நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், உங்க உடல்நிலை சரியாகிறதுக்கான விஷயங்களை நான் பண்றேன், ஆஹ் என்ன ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அபிநய் கிட்ட வாங்கி, அபிநய் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய ஆக்டர்ஸ் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் ஆக்டருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய ஆடியன்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அபிநயை வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. அவர் வந்து அவர் சரி பண்ண நினைக்கிறாரு. அதே மாதிரி காந்தி கண்ணாடி இந்த ஆடியோ லான்ச் மூலியமா என்ன பண்றாரு, அபிநய்ன்ற ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் பெரிய ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ காந்தி கண்ணாடி படத்தோட ஆடியோ லான்ச்ல அவர் பக்கத்துல அபிநய பக்கத்துல உட்கார வைக்கிறாரு. அண்ணா நீங்க பக்கத்துல என் பக்கத்துல உட்காருங்க, உங்களை எல்லாருக்குமே தெரியட்டும், உங்க நீங்க எந்த நிலையில இருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி கூடவே உட்கார வைக்கிறாரு. உட்கார வைக்கிற தன்மை இருக்கு இல்லைங்க. நிறைய பேர் வந்து கூட நடிச்சிருந்தாலும் வந்து அவரை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா தனுஷே கூட நடிச்சிருக்காரு துள்ளுவது இளமை படத்துல. ஆனா பெருசா தனுஷ் வந்து சொன்னார், இந்த மாதிரி உடம்புல உடல்நிலை சரியில்லையா, நான் ஏதாச்சும் பண உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இவர் முன் வந்து அவர் வந்து அந்த படத்து ஆடியோ லான்ச்ல பக்கத்துல உட்கார வச்சாரு. அந்த ஆடியோ லான்ச்ல உட்கார வச்சவொடனே மக்கள் எல்லாருமே அவரை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு நல்ல மனுஷன் பாருங்க, ரியலாவே சொல்றேன். இந்த மாதிரி ஜெம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு தமிழ் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை ரொம்ப பெருமை பண்ணணும் நான் சொல்றேன். பசங்க கல்வி செலவாகட்டும், இல்ல மருத்துவமனை செலவாகட்டும், சில பேருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட், இல்ல கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு ஹேண்டிகேப் ஆளா இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு பைக் வாங்கி தர்றது, இந்த மாதிரி உதவிகளை பாலா அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரஸ்ட் யாரும் உதவி பண்ணல. அதே மாதிரி ஒரு பின்னாடி ஒரு அரசியல் இல்ல, ஒரு பேக்ரவுண்ட் இல்ல. ஆனா இவர் சம்பாதிக்கிற லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாரு, மிஞ்சி போனா லட்சம் இல்ல ஐம்பதாயிரம் அந்த மாதிரி சம்பாதிப்பாரு. அந்த சம்பாதிக்கிற காஸ்ட்ல மக்களுக்கு நான் உதவி பண்ணா ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். எனக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் போதுங்க, எனக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் இருந்தா நான் ஒரு ஸ்விக்கி ஓட்டிட்டு கூட நான் சம்பாதிச்சுப்பேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நடிப்புல இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு, நிறைய படங்கள் வருது. ஆனா போக போக எனக்கு படங்கள் வரலன்னா நான் சின்ன வேலைகளை பார்த்து கூட நான் சம்பாதிச்சுப்பேன் அப்படின்னு பாலா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பத்து ஆம்புலன்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஏன்னா இவருக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன்பா நீ நல்லா சம்பாதிக்கிற, ஒரு கார் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, பத்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து இந்த மலைவாழ் மக்கள் அவங்க எல்லாருமே பயன்பெறுவாங்க. ஒரு எமர்ஜென்சினா வந்து ஒரு குக்கிராமத்துலயும் சரி, ஒரு மலைவாழ் மக்களும் சரி, யாராலையும் வெளியே போக முடியாது. இந்த ஆம்புலன்ஸ் இருந்தா அவங்களால டக்குன்னு போய் ஒரு இடத்துல சிகிச்சை பார்க்க முடியும், ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பத்து ஆம்புலன்ஸ் ஒரு நல்ல ஒரு மனசால வந்து பாலா வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த காலகட்டத்துல சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாருமே ஆடி, பிஎம்டபிள்யூ அப்படின்ற மாதிரி சீரியல் ஆக்டருங்களே வச்சுக்கிறாங்க. ஆனா பாலா நினைச்சா அவர் ஒரு ஆடி வாங்கலாம், இல்லை பிஎம்டபிள்யூ வாங்கலாம், செகண்ட்ஸ்ல கூட வாங்கலாம். ஆனா இவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஆல்டோ வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. எனக்கு வந்து அங்கங்க போய் டிராவல் பண்ணி மக்களுக்கு உதவி பண்ணணும், அதுக்காக அந்த கார் வச்சிருக்கேன். நான் முன்னாடி இவ்வளவு நாள் பைக் தான் ஓட்டிட்டு இருந்தேன், இப்போ நான் வந்து கார் வச்சிட்டு இருக்கேன், இதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர்கிட்ட ஒரு சொந்தமா வீடும் இல்லை, இப்போ வரைக்கும் ரெண்டல் ஹவுஸ்ல தான் இருக்காரு. அதுவும் சென்னைக்கு காரைக்கால்ல இருந்து வந்தார் இல்லையா, அப்போ சென்னைக்கு வரும்போது அமுதவாணன் வீட்டுல தான் தங்கிட்டு இருந்தாரு. அதுல ஒரு மூணு ஃப்ளோர் இருக்கும்னு நினைக்கிறேன் அமுதவாணன் வீடு. அந்த மூணு ஃப்ளோர்ல ஒரு ஃப்ளோர்ல பாலா தங்கிட்டு இருக்காரு. அதுலயும் வாடகை கொடுத்துட்டு தான் இருக்காரு.
அமுதவாணனோட ஒய்ஃப் வந்து என்னோட பையன் பாலா எப்பவுமே அவன் நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, அவன் வளர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமுதவாணன் ஒய்ஃப் வந்து நீ வந்து சேவ் பண்ணு பாலா, நீ ரொம்ப ரொம்ப காசை நீ இது பண்ணிட்டே இருக்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏதாச்சும் ஒன்று வாங்கி வை, ஒரு வீடோ இல்லை வந்து ஒரு நிலமோ வாங்கி வை அப்படின்னு சொல்றாங்க. நல்லா சம்பாதிக்கிற நீ வாங்கி வச்சுன்னா உனக்கு பிற்காலத்துல இது யூஸ் ஆகும் அப்படின்னு பாலா கிட்ட சொல்லும்போது அமுதவாணனும் ஒரு இடத்துல இடம் வாங்குறாரு. ஒரு அரை கிரவுண்ட்ல இடம் வாங்குறாரு. அது பக்கத்துலேயே பாலாவும் வந்து ஒரு அரை கிரவுண்ட்ல இடம் வாங்குறாரு. இடம் வாங்கும் போது அமுதவாணன் கிட்ட சொல்றாரு, அண்ணன் எப்பவுமே நீங்களும் நானும் பக்கத்து பக்கத்துலயே இருக்கணும்ண்ணே, ரொம்ப ஹாப் ஹாப்பியா நம்ம லைஃபை வாழணும்ண்ணே அப்படின்னு சொல்றாங்க. அமுதவாணன் ஒய்ஃபை சொல்றாங்க, நீ நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி பாலா, நீ வந்து வீடு கட்டி நீ வந்து ஒரு கல்யாணம் பண்ணி நீ வந்து ஒரு லைஃபை வாழணும், மக்கள் மத்தியில நல்லா பெரிய லெவலில் பேர் வாங்கணும் அப்படின்னு அமுதவாணன் ஒய்ஃப் சொல்லும்போது பாலாக்கு என்ன இருக்கு, இந்த உதவிகள் பண்ண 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 நிறைய உதவிகள் பண்ணிட்டே வர்றாரு. அப்போ சரி ஓகே, இந்த ஒரு இடம் இருக்கே, இந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டலாம் அப்படின்ற நிலையில போஸ்ட்ல வந்து என்னன்னு யோசிக்கிறாரு. ஆஹ் அண்ணே இங்க வந்து நான் ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கட்டலான்னு இருக்கேன், சின்னதா ஒரு கிளினிக் கட்டலாம், இதை வச்சு இந்த மக்கள் எல்லாரும் வந்து இங்க கிளினிக் பார்த்துப்பாங்களே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அந்த இடத்துல. இதை நான் அண்ணிக்கிட்ட சொன்னா அண்ணி கோவப்படுவாங்களே அப்படின்னு அமுதவாணன் சொல்லும் போது பாலா வந்து அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கண்ணே அப்படின்னு உடனே போய் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும். ஆஹ் இந்த மாதிரி நான் இங்க ஹாஸ்பிட்டல் கட்டலான்னு இருக்கேன், இந்த வாங்கின இடத்துல ஆஹ் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் நான் உதவி பண்றேன், எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டே வரேன், அதனால எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு இன்னும் உதவி பண்ணும் மக்களுக்கு, நிறைய மக்கள் நல்லா இருந்தா ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லும் போது அவங்க அண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஏன் பாலா கஷ்டப்படுற, இன்னும் பக்கத்துல ஒரு இடம் இருக்குல்ல நம்ம அண்ணன் இடம், அந்த இடத்தையும் சேர்த்து எடுத்துக்கோ அப்படின்னு வந்து அவங்க அண்ணி சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது என்ன ஒரு தன்மை பாருங்க. ஏன்னா இவர் உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, இவர் உதவி பண்ணிட்டு இருக்காரு, ஒரு ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்காரு மக்களுக்கு. பண்ணும்போது இந்த இடத்தையும் சேர்த்து எடுத்துக்கோ, சேர்த்து எடுத்து நீ கட்டிட்டு மக்களுக்கு நல்ல உதவி பண்ணு, நிறைய பேருக்கு வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு வந்து அந்த முப்பத்தி அஞ்சு லட்சம் மதிப்புள்ள இடத்தையும் அவங்க அண்ணி பாலாக்கி எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுத்து அது ஒரு டிஸ்பென்சரி மாதிரி பாலா ரெடி பண்றாரு. அவர் அமுதவாணன் கிட்ட சொல்றாரா, அண்ணன் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், நிறைய பேர் வந்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், ஏழை மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, கூலி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே நம்ம லைஃப் லாங் ஒரு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னா அப்படின்னு வந்து பாலா சொல்லும் போது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு பாருங்க இதெல்லாம் கேட்கும்போது. இவரு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்த நம்ம ராகவா லாரன்ஸ் என்ன பண்றாரு, தம்பி நான் தான் ரொம்ப நாளா வந்து மக்கள் நல்லது பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து இந்த ஹேண்டிகேப் பீப்புள்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து நான் ட்ரஸ்ட் வச்சு பண்ணிட்டு இருக்கேன், நான் உனக்கும் கூட நின்று எப்பவுமே ஒரு துணையா சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவா லாரன்ஸும் கூடவே இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ராகவா லாரன்ஸ் எப்பவுமே நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஃப்ரம் the ஸ்டார்ட்ல இருந்து ராகவா லாரன்ஸ் வந்து அவர் ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சிருக்காரு. அந்த ட்ரஸ்ட் மூலியமா நிறைய மக்களுக்கு நிறைய படிப்பு செலவாகட்டும், இல்ல வந்து ஹாஸ்பிட்டல் செலவாகட்டும் உதவி பண்றாரு. இப்ப ரெண்டு பேருமே கை கோத்ததுனால எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஊர்கள்ல வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு விண்ணப்பம் வந்து பாலாவை நோக்கி வந்துச்சா, ராகவா லாரன்ஸ் நோக்கி வந்துச்சுனாவே ரெண்டு பேருமே சேர்ந்து போய் அந்த உதவிகளை பண்றாங்க. ஒரு நடிகரா நம்ம வந்து நடிச்சுட்டு நம்ம காசு சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காம எல்லாருக்குமே உதவி பண்ணணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற நற்குணம் இருக்கு பாருங்க. அது எவ்வளவுதான் காசு கொடுத்தாலும் வந்தாரு, எந்த வார்த்தை சொன்னாலும் இவங்களுக்கு நிகராகாது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இன்னுமே பாலா வந்து அவர்கள் நிறைய படங்கள் பண்ணும், நிறைய உதவிகள் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மனசுலயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய ஆட்டோக்கள்ல நிறைய பேனர்ல வந்து பாலாவோட போட்டோ பார்க்கும்போதும் கண்டிப்பா இவர் ஏதாச்சும் உதவி பண்ணுவாருப்பா அப்படின்ற ஒரு மனசு எல்லாரும் நினைக்கிறாங்க இல்லையா? அது ரொம்ப ரொம்ப பெரிய மனசு. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன் ஆகட்டும், சோசியல் மீடியா ஆகட்டும், எல்லாருமே நல்ல மனசு படைத்தவர் பாலா, நல்ல மனிதர், நல்ல மனிதர் அப்படின்னு போடுறாங்க. அது மட்டும் இல்ல, கடவுள்னு சில பேர் குறிப்பிடுறாங்க. உதவி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்பவுமே கடவுளா தான் தெரியும். ஹெல்பிங் கண்டிப்பா தேவை. ஆன் ஸ்கிரீன்ல மட்டும் இவர் எல்லாரையும் சிரிக்க வைக்கல, நிறைய பேரை வந்து இவர் ஆஃப் ஸ்கிரீன்லயும் நிறைய பேரை மகிழ்விச்சிட்டு இருக்காரு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இதெல்லாம் கேட்கும்போது. நன்றி, வணக்கம்.